அனைவருக்கும் வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது சாதாரண குடும்பத்தில் பிறந்து திருமணத்திற்கு பின்னாடி கோடீஸ்வரராக மாறிய ஜாதகத்தை பார்க்கலாம். இது ஒரு பெண் ஜாதகம். இந்த ஜாதகர் பிறந்தது பத்தொன்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. பிறந்த நேரம்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை ரெண்டு மணி பதினைந்து நிமிடம், கரூரில் பிறந்த ஜாதகம். லக்னமாக வந்திருக்கிறது கடக லக்னம், ராசியாக வந்திருக்கிறது ரிஷபராசி. பொதுவாக ஒரு ஜாதகம் மேன்மையானது அல்லது யோகமானது என்றால் ராசிக்கோ லக்னத்துக்கோ குரு பார்வை இருக்கணும். இரண்டாவதாக ஒன்று ஐந்து ஒன்பது அதிபதிகள் என்று சொல்லக்கூடிய திரிகோணாதிபதிகள் நல்ல நிலையில் தொடர்பு பெற்றிருக்க வேண்டும். இந்த இரண்டுமே இந்த ஜாதகத்தில் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். எப்படி? கடக லக்கணத்துக்கு லக்னாதிபதி உச்சமாகி ஒன்பதாம் அதிபதியாகிய பாக்கியாதிபதியான குருவும் பார்க்கிறார். பொதுவாக சந்திரனை குரு பார்த்தாலே குருச்சந்திர யோகம் என்று சொல்கிறது ஜோதிட சாஸ்திரம். இந்த ஜாதகத்தில் லக்னாதிபதியாகி உச்சம் பெற்ற சந்திரனை குரு பார்ப்பது மிகப்பெரிய யோகம். அந்த குருவையும் ஐந்தாம் அதிபதியான செவ்வாயும் கேதுவுடன் இணைந்து தனது நாலாம் பார்வையால் குருவை பார்க்கிறது. இவர்கள் மூவரும் ஒன்று ஒன்பது ஒன்று நான்கு என்ற கேந்திர கோண அமைப்பு பெற்றிருப்பது மற்றொரு சிறப்பு. சரி, ஏழில் சனி இருக்கிறதே, திருமணம் தாமதம் என்று தான் நாம் படித்திருப்போம். ஆனால் ஏழில் அமர்ந்த சனி வக்ரம் பெற்று பாக்கியாதிபதியான குருவையின் குருவின் பார்வையும் பெற்றதால் இருபது இருபத்தி ஒரு வயதிலேயே இவருக்கு திருமணம் நடந்துவிட்டது. ஏழில் சனி வக்ரம் என்பதால் வயது வித்தியாசம் சற்று அதிகம். இவரை விட கணவர் ஒரு ஒன்பது வயது மூத்தவர். அதுதான் ஏழாம் இடத்து சனி. சரி, அடுத்து மகாதன யோகம் என்று சொல்லக்கூடிய கோடீஸ்வர யோகம் அமைய என்ன விதி என்றால் ரெண்டு ஐந்து எட்டு ஒன்பது பதினொன்று அதிபதிகள் தொடர்பு நல்ல இட நல்ல இடங்களில் அமைய வேண்டும். அந்த தொடர்பும் லக்னம் லக்னாதிபதியுடன் தொடர்பு பெறும்போது அந்த யோகத்தை ஜாதகர் முழுமையாக அனுபவிப்பார் என்பது உத்தரகாலாமிர்தத்தின் காளிதாசரின் விதி. அதன்படி உள்ளதா என்று பார்ப்போம். இந்த ஜாதகத்தில் ரெண்டாம் அதிபதி சூரியன், எட்டாம் அதிபதி செவ்வாய், சாரி ஐந்தாம் அதிபதி செவ்வாய், எட்டாம் அதிபதி சனி, ஒன்பதாம் அதிபதி குரு, பதினொன்றாம் அதிபதி சுக்கிரன். இந்த அமைப்பின்படி ரெண்டாம் அதிபதி சூரியன், ஒன்பதாம் அதிபதி குரு, பதினொன்றாம் அதிபதி சுக்கிரன் மூவரும் இணைந்து உச்சனின் வீடான கன்னியில் இணைந்துள்ளார்கள். ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் இந்த மூவரையும் பார்க்கிறார். இந்த நால்வரின் தொடர்பு பெற்று குரு பார்வை மூலம் எட்டாம் அதிபதியான சனிக்கும் கிடைக்கிறது.
லக்னாதிபதியான சந்திரனையும் குரு பார்க்கிறார். இந்த அமைப்பின்படி ரெண்டு ஐந்து எட்டு ஒன்பது அதிபதிகள் தொடர்பு லக்னாதிபதிக்கு கிடைக்கிறது என்ற வகையில் கோடிகளில் புரளும் யோகத்தை கொடுத்தது என்பது நிதர்சனமான உண்மை. நடப்பதும் குரு திசை. குரு ஆறு ஒன்பது குடை திசை, பாக்கியாதிபதி திசை. கன்னியில் அமர்ந்துள்ளதால் உச்சனின் வீட்டில் அமர்ந்து திசை நடத்துவதால் குரு திசை முழுவதுமே இவருக்கு பணம் வரும். அடுத்து வரும் சனி திசையும் குருவின் பார்வையில் உள்ளதால் சனி திசையும் நன்றாகவே இருக்கும். அடுத்து வருகின்ற புதன் திசையும் மூன்றாம் இடத்தில் உச்சமாக இருப்பதால் குருவின் தொடர்பை பெற்றிருப்பதால் புதன் புதன் திசையும் சிறப்பாகவே இருக்கும் என்பது மாறாத விதி. சரி, லக்னாதிபதி உச்சம் பெற்றாலும் நீசனின் வீட்டில் உள்ளாரே என்றால் இவரின் மூத்த சகோதரி சில காலம் வறுமையை அனுபவித்தார். சுக்கிரன் நீசபங்கம் என்பதால் அவரும் இப்போது நன்றாக இருக்கிறார். இப்படிப்பட்ட ஜாதகங்களை பார்க்கும்போது மனம் நிறைவாக உள்ளது. வணக்கம், வாழ்க வளமுடன்.